அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இந்த பதிவு அவசர பதிவு. இன்னைக்கு ஆகஸ்ட் மாசம் 12ஆம் தேதி, ஆடி மாசத்தோட கடைசி செவ்வாய்க்கிழமை. அது மட்டும் இல்லாம மகா சங்கடகர சதுர்த்தியும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல ஒரு சிலரால எந்த ஒரு பரிகாரமும் செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கும். இப்படி இருக்கிறவங்க இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இத கையில எழுதிக்கிட்டாலே போதும், உங்களுக்கு கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அது படிப்படியா குறையும். நல்ல ஒரு பணவசியமும் உடனடியா ஏற்படும். அந்த விநாயக பெருமானோட பரிபூரணமான அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் முருகப்பெருமான். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு மகா சங்கடகர சதுர்த்தியும் இருக்கு. மகா சங்கடகர சதுர்த்தினா என்னன்னு சொல்லி தொடர்ந்து ஒவ்வொரு பதிவுகள்லையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள்ல நாம வழிபாடு செஞ்சோம்னா மற்ற சதுர்த்தி நாள்ல, அதாவது இந்த வருஷம் ஃபுல்லா வழிபாடு செஞ்ச முழு பலனும் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததா லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னைக்கு நமக்கு 897ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. அதே மாதிரி 999ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கு. இத பத்தின தெளிவான விளக்கங்களையும் ஏற்கனவே கொடுத்திருக்கக்கூடிய வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தியும் தொடர்ந்து நம்ம சேனல்ல நான் பதிவுகளை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ரூபாய் மட்டும் இருந்தாலே போதும், எப்பேற்பட்ட துன்பமும் கடனும் தீரும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி முதல் வீடியோல சொல்லியிருக்கேன். அடுத்ததா குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை பத்தி ரெண்டாவது வீடியோல சொல்லியிருக்கேன். இந்த இலை கிடைச்சாலே போதும், நீங்க பெரும் அதிர்ஷ்டசாலின்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி ரெண்டாவது வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா மூணாவது வீடியோல இன்னைக்கு நைட்டு சரியா 9:09 இதை 9 முறை மட்டும் சொன்னாலே போதும், கடன் தீரும், பணமும் சேர ஆரம்பிக்கும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த கை மேல பலனை கொடுக்கக்கூடிய, அதே சமயம் 10 பைசா கூட செலவே இல்லாத பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா நாலாவது வீடியோல இன்னைக்கு நைட்டுக்குள்ள கல்லுப்ப தொட்டு இதை நீங்க சொன்னாலே போதும், உங்களை வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய கஷ்டமும் பாடா படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் தீரும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி சொல்லியிருக்கேன். அடுத்ததா இன்னைக்கு நைட்டுக்குள்ள இத பீரோல வச்சாலே போதும், உங்க வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு பண கஷ்டமே இருக்காது.
4 திசைகள்ல இருந்தும் பணம் உங்களை தேடி வரும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தையும் நான் சொல்லியிருக்கேன். இந்த எல்லா வீடியோவோட லிங்கையும் என்னால முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இத்தனை பரிகாரங்களை சொல்லியிருக்கீங்களே, எந்த பரிகாரத்தை செய்யறதுன்னு சொல்லி ஒரு சிலர் கேட்பீங்க. உங்களுக்கு எந்த பரிகாரம் செய்ய முடியுதோ அந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செஞ்சாலே போதும். ஒரு சில நாட்கள் அதிசக்தி வாய்ந்த நாட்களா இருக்கும். அந்த நாளை தவற விடாம எல்லாருமே பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக தான் தொடர்ந்து அடுத்தடுத்து பரிகாரங்களை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். யாருக்கு எந்த பொருள் இருக்கோ, எந்த இடத்துல இருந்து செய்ய முடியுமோ அதுக்கு தகுந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதுமானது. எல்லா பரிகாரத்தையும் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. இன்னும் ஒரு சிலர் என்னால எந்த பரிகாரமும் செய்ய முடியாத சூழ்நிலை அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கான ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அப்ப மற்ற பரிகாரங்களை செய்யறவங்க இந்த பரிகாரத்தை செய்ய வேணாமான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. இது உங்க விருப்பம் தான். இந்த நாள்ல நீங்க எத்தனை பரிகாரங்கள் செஞ்சிருந்தாலும் சரி, இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. உங்க வீட்ல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்ல இருந்து, இப்படி யாரு வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சுட்டு நைட்டு அப்படியே படுத்து தூங்குறதுக்கு பாருங்க. இந்த மாதிரி நாம செய்யும் போது நம்ம ஆழ் மனசுல இது வேலை செய்யும். ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பதிவுகள் மாறும். ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பதிவுகள் தான் இந்த பிரபஞ்சத்துக்கும் புரியும், நம்மள சுத்தியும் நடக்க ஆரம்பிக்கும். அந்த வகையில ஆழ்மன பதிவுகளை மாத்தி அமைக்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி மற்ற வேலைகள்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா செய்யுங்க. இப்ப சப்போஸ் நான் நைட் டியூட்டி பாக்குறேன், நான் என்ன பண்றதுன்னு ஒரு சிலர் கேட்பீங்க. இப்படி இருக்கிறவங்க இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கையில எழுதக்கூடிய பரிகாரத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதனால எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு இருந்தாலே போதுமானது. ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே இல்லைன்னா பரவாயில்ல, ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம்.
இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா முகம் கை காலை கழுவிட்டு வந்து நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். அதே மாதிரி இந்த பரிகாரம் செய்யக்கூடிய டைம்ல தேவையில்லாத குழப்பம், சந்தேகம், பயம், கவலை, கஷ்டம் இது எல்லாத்தையும் உங்க மனசுல இருந்து வெளியில தூக்கி போட்டுருங்க. இந்த எண்ணங்கள் எல்லாம் உங்களை விட்டு தள்ளி போறதுக்காக தான் மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விட சொல்றேன். சந்தோஷமான மனநிலையில நம்பிக்கையோட செய்யும் போதுதான் எந்த ஒரு பரிகாரமா இருந்தாலும் உங்களுக்கு பலனை கொடுக்கும். சரி, இந்த மாதிரி மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விட்டதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிம்பலை உங்க இடது கையில மணிக்கட்டு பகுதியில, அதாவது நம்ம வாட்ச் கட்டுறோம் இல்லையா, அந்த இடத்துல வரைஞ்சுக்கோங்க. இந்த சிம்பல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்த்து வைக்கிறதோட மட்டும் இல்லாம பணவரவு அதிகரிக்கிறதுக்கான வழியையும் உங்களுக்கு காமிக்கும். இந்த சிம்பல்ல சைட்ல 3 கோடு இருக்கும். அந்த கோடை அப்படியே வரைஞ்சுக்கோங்க. இந்த சிம்பலை வரைஞ்சிட்டு அதுக்கு கீழே 46429 இந்த நம்பரை எழுதிக்கோங்க. இது விநாயகரோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான நம்பர். இந்த நம்பரை பத்தி நம்ம சேனல்ல பல பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ இந்த சிம்பலையும் இந்த நம்பரையும் உங்க இடது கையில மணிக்கட்டு பகுதியில, அதாவது லெஃப்ட் ஹேண்ட்ல வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல நீங்க வரைஞ்சுக்கோங்க. இப்படி வரைஞ்சதுக்கு அப்புறமா, அதாவது அந்த ஏஞ்சல் நம்பரை எழுதினதுக்கு அப்புறமா விநாயக பெருமான் கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும், பண கஷ்டம் குறையணும், நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நாளைக்கு காலையில நீங்க எந்திரிச்சு முகம் கை கால் கழுவும் போது நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய இந்த நம்பரையும் சிம்பலையும் சேர்த்து வாஷ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா இந்த சிம்பலும் இந்த விநாயகரோட எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பரும் உங்க கையில இருக்கும்போது இது அற்புதமான முறையில ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பதிவுகளை மாற்றியமைக்கும். அது மட்டும் இல்லாம விநாயகரோட பரிபூர்ணமான அருளையும் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.